ஒரு ஆடு அது அதோட குட்டி தானா?
ஆ ஆமாம்,
ஒரு குட்டி தான் போட்டுச்சா எப்படி?
ஒரு குட்டி தான் போட்டுருக்கு.
முத ஈத்தா?
ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ஆ,
சரி, அது என்ன குட்டி? கொட்டையா கடாவா?
கிடா குட்டி.
கிடா குட்டி, ஒரு ஈத்து. பல்லு நல்லா இருக்கா?
ஆ, பல்லு பரவாயில்ல.
ஆ, ரெண்டு பல்லு இல்லை நாலு பல்லு இருக்கும்ண்ணே.
விலை ஆ, நாலு பல்லு.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. பதினாலு ரூபா.
பதினஞ்சு சொன்னதை பதினாலு, ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
பதினாலு. ஆ,
இந்த ஒரு குட்டி ஆடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது ஒரு குட்டி சீக்கிரம் வளர்ந்துருங்க.
ஒரு குட்டினா பால் அந்த குட்டிக்கு மட்டும் கிடைக்கும்னா.
ஆ ஆமாம், அது
சரி சரி, ஆடு வளர்ப்புல என்னென்ன ஒரு லாபம் இருக்கு?
லாபம் வரும், பரவாயில்ல, லாபம் தான். ஒரு ஒரு வருஷம் வளர்த்தா போதும்.
என்ன லாபம் இருக்கும்? ஒரு மோட்டிவேஷனாக சொல்லுங்களேன். ஒரு ஆள் பு ஆ
ஒரு பத்து ரூபாய்க்கு கிலோ விற்றுலாம். அப்படி ரெண்டு குட்டி போட்டால் லாபம் தான். இது ஒரு குட்டினால பத்து ரூபாய்க்கு போயிடும்.
ஆ பத்து ரூபாய்க்கு போயிடும் இந்த குட்டி.
ஆ, ஆறு மாதத்துக்கு.
இந்த குட்டி வந்து அந்த விலைக்கு போயிடும்.
ஆ போயிடும்.
நம்ம போட்ட காசை நம்ம எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துடலாம். அது நான் பார்க்கணும், சும்மா இருக்கு.
ஆ, பார்க்கணும்னா என்ன கஷ்டம் இருக்கு இதுல?
புல்லு அறுத்து போடணும், எங்கேயும் போக முடியாது, வரணும்.
ஆ, அவ்வளோ வேலைகள் இருக்குண்ணே.
அது அவ்வளோ. ஆமாம்.
என்ன பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு காயடிச்ச கடா.
ஐநூறு. ஆமாம், காய அடிச்சது தான்.
பல்லு
பல்லுன்னு போடலை.
பல்லு போடாத கடா. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்குண்ணா, இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு.
தூத்துக்குடி ஆ மாரியம்மன் கோயிலுக்குண்ணா.
ஆமாம்,
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு? என்ன கலரு, என்ன உயரம், என்ன விலை
நாங்கள் கலர் எதே கலர் எதிர்பார்த்து வந்து அமைஞ்சிட்டு.
அமைஞ்சிட்டு?
ஆமாம்,
சரி, எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கடாவை பிடிக்கிறதுக்கு?
இது எப்படியும் இன்னைக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டு.
ரெண்டு மணி நேரம் ஆயிட்டுண்ணே.
ஆ ஆமாம்,
விலை எதுவும் குறைக்க முடிஞ்சதா?
பதினேழு சொன்னாங்க, பதினாலு ஐநூறு முடிஞ்சது.
சரி சரி, பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு. இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
ஆமாம், இல்லை நமக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு.
அப்படி ஆ, பிடிச்சிருக்கு. பதினஞ்சு ஐநூறு. எதை பிடிங்க? பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. கெடா குட்டி காயடிச்சது. ஆ, என்ன தேவைக்காக போகுது?
ஆமாம், இது கோயிலுக்கு.
கோயிலுக்கு. இட மதிப்பு பாத்தீங்களா?
இடம் மதிப்பு ஒரு பதினேழு கிலோ வரும்.
வரும். அண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
பரவாயில்ல பரவாயில்லாம பரவாயில்லாம.
விலைவாசி எப்படி இருக்கு? பரவாயில்ல. எவ்வளவு நேரத்துல இந்த கடா வாங்குனீங்க?
இது காலைல ஒரு எட்டு மணிக்கு வாங்கியாச்சு.
பரவாயில்ல, உடனே உடனே வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
வரத்துலாம் நல்லா இருக்கா கடாக்கள்?
ஆ, நல்லா இருக்கு.
என்ன நீங்க ஆடி ஒண்ணுன்னு சொன்னாங்களே.
ஆமாம் ஆமாம்.
நல்ல கடா, காயடிச்ச கிடா, நல்ல புளியம்போர் கிடா. என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாறு.
பதினாறு.
ஆமாம்,
ஆஹ், எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கூட திருவிழா.
கோயில் கொடை திருவிழா. இதெல்லாம் எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஒரு இருபது கிலோ இருக்கும்.
ம், சரியா இருக்குமா? அப்ப வாங்கின விலை சரியா இருக்குமா?
ஆமாம்,
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்களேன். இது எப்படி செலக்ட் பண்ணீங்க? இது என்ன இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு இந்த அம்சத்துல?
இது இந்த கலர் தான்.
ம்,
கலரு இந்த கலருக்காண்டி தான் பிடிச்சது.
கலருக்காக தான் கொண்டு கட்டினா தோரணையா இருக்கும். இந்த சந்தைக்கு தான் வந்து வாங்குவீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் கைத்தார் சார், கைத்தார்லேருந்து வந்திருக்கோம் வாங்குறதுக்கு.
சரி, கைத்தாறுல இருக்குல்ல சந்தை இருக்குல்ல, இங்க பரவாயில்லையா?
இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும்.
அப்படி
இங்கே விலை ரேட்டு கொஞ்சம்.
என்ன கந்துஷ்டி ஓவரா இருக்கா?
ஆமா.
ஆ, வண்டிக்கா உங்களுக்கா?
இல்ல வீட்டுக்கு.
வீட்டுக்கு வாங்கி மாட்டிடலான்னு பாக்கிய.
ஆமா, புதுசா மாட்டுங்க. திருஷ்டி ஓவரா இருக்கு, புது வீடு வேற.
ஆ
அதான் சரி இதை வாங்கிட்டு வந்து போட்டா நல்லா இருக்குமேன்னு வாங்கிட்டு வரேன்.
சரி. ஒரு குட்டி ஆடு, பல்லுலாம் நல்லா இருக்கு. குட்டி கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கொட்டைக்குட்டி அருமையான குட்டி.
குட்டி பொட்டை குட்டி. சொல்ற விலை
பதிமூணாயிரம்னு பதினஞ்சாயிரம் சொன்னேன், பதிமூணுன்னா கொடுத்துடணும்.
கொடுத்துருப்பிய. கேட்கறது எவ்வளவு கேட்கறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குங்க.
ரொம்ப கம்மியா கேட்கறாங்க. பதிமூணுன்னா கையில கொடுத்துருக்கலாம். ஒரு குட்டி தான் போட்டுச்சா இல்ல ஒரு குட்டியா கழிச்சிருக்கா?
இல்லை, ஒரு குட்டி கழிச்சாச்சு.
கழிச்சாச்சு. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு சூப்பர்.
திருச்செந்தூர்.
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் நீங்க நிறைய வாங்கின மாதிரி இருக்க?
ஒரு ஆடு, ரெண்டு தாயாடு, நா- நாலு குட்டி.
எத்தனை எத்தனை தாயாடு, எத்தனை குட்டி? நாலு குட்டி. மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா? என்ன காரணம்? பண்ணையா வைக்க போறீங்களா, வச்சிருக்கீங்களா?
ஒன்றா தான் பார்க்க, சும்மா வீட்டுக்கு.
வீட்டுக்கு. வீட்டுக்குன்னா எல்லாரும் ஒண்ணு ரெண்டா அந்த மாதிரி வாங்குவாங்க.
ரெண்டும் செட்டாக இருந்துச்சு.
நீங்க செலக்ட் பண்ணி பெருசு பெருசா வாங்கிருக்கீங்களா? நல்ல நல்ல ஆடா இருக்க. ஆஹ் இதெல்லாம் பெரிய ஆடுலாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
மொத்தமாக அறுபதாயிரம்.
மொத்தமா அறுபதாயிரம்.
அறுபதாயிரம் ரூபா.
ரெண்டு பெரிய ஆடு, மூணு குட்டியா?
நாலு குட்டி, நாலு குட்டி.
ரெண்டு பெரிய ஆடு, நாலு குட்டி. எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல தான் நினைக்கிறேன்.
பரவாயில்ல. திருச்செந்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
வந்துடும்.
ஐயா என்ன விலை? எவ்வளவு?
நாலரை
நாலாயிரத்தி ஐநூறு. ரைட். ஒரே ஒரு செம்மறி கடா குட்டி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சரி சரி.
ஐயாயிரம் சொன்னாரு. நானே நாலாயிரத்தி நாலு கேட்டேன், கொடுக்கல, நாலரை.
நாலு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்செந்தூர்லேருந்து வரோம்.
சரி, குட்டி வாங்குறதுக்கா விற்கிறீக்கா?
வளர்ப்பு வாங்கி வளர்க்க தான்.
வளர்க்குறதுக்கு வாங்கியாச்சா?
வளர்ப்பு வளர்ப்பு பார்த்து வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ஆமாம், ஒரு நாலு குட்டி வாங்கலாம்னு இருக்கோம்.
எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க இன்னைக்கு? சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஏழு ரூபா போட்டு வாங்கணும்.
ஏழு ரூபா ஒரு குட்டியா?
ஏழு ரூபா. ஆமாம், ஒரு அஞ்சு மாதம் குட்டி விலை பரவாயில்ல இன்னைக்கு.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு விலைவாசி எல்லாம்? வேற பரவாயில்ல.
ஆமாம்,
ஏ மேய்ச்சல் முறை வளர்ப்பா பண்ணை முறை வளர்ப்பா?
மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை.
மேய்ச்சல் முறை.
தூத்துக்குடியில வரேன்.
சரி,
இது குட்டி வந்து பதினாலு ஐநூறு.
அவங்க சொன்னது
அது அவங்க சொல்றது பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழு சொன்னதை பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு.
என்ன தேவைக்காக பிடிச்சிங்க? எவ்வளவு நேரம் சந்தையில இருந்தீங்க?
இது புளியம்பட்டி அசனம் கொடுக்கறதுக்காண்டி இங்கே பிடிக்க வந்தேன்.
சரி.
தூத்துக்குடியில் சொன்னாங்க புதியம்புத்தூர்ல போனால் நல்ல ரேட் கிடைக்கும், நல்ல குட்டி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதனால காலைல ஏழு மணிக்கு கிளம்பி வந்தேன்.
ம்
கிளம்பி வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆடு பார்த்துருப்பேன்.
ம்
ரேட்டு பேசி இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரேட்டு பேசி கொடுத்தாங்க. பரவாயில்ல. அதாவது கறி ரேட்டோட அசனத்துக்கு நல்ல இதாக இங்கே புதியம்புத்தூர்ல கிடைக்கும். இங்கே சுற்று வட்டாரத்துக்குள்ள இங்கே இது போனால் எட்டயபுரம் தான் போகணும். பட் இங்கே சுற்று வட்டாரத்துக்குள்ள புதியம்புத்தூர்ல நல்ல ஏகப்பட்ட ஆடுகள் வருது குட்டி.
ஆ சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு டாப் கடா நல்ல மூணு கலர்ல அட்டகாசமா இருக்கு. காயடிச்ச கடாவா எப்படி?
காய்கறி கேட்குறா என்ன?
காயடிக்காதது இவ்வளவு பெருசா வளர்ந்துருமா கொடியாட்டுல?
ஆ, அவ்வளோ. ஆமாம்.
ஏப்பா இதெல்லாம் நீங்க நீங்க வாங்கி வளர்த்ததா எப்படி?
இல்லை, எங்கள் ஆட்டில் உள்ள குட்டி.
உங்க ஆட்டுல உள்ள குட்டியா? இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா?
ஆட்டில் உள்ள குட்டி.
பல்லு எப்படி இருக்கு?
ஆறு பல்லு, நாலு வயசு ஆகுது.
சரி, நாலு வயசு ஆகுது, ஆறு பல்லு.
ஆமாம் ஆமாம், ஆட்டுக்கு போட்டிருந்தது.
நீங்க ஆட்டுல போட்டிருந்தது தானா? எவ்வளவு எவ்வளவு ஆடு கிடக்கு உங்ககிட்ட?
இங்கே முப்பதாயிரம் இருக்கு.
முப்பது எண்ணம் கிடக்கு. சரி, இந்த இந்த ஆட்டோட சிறப்பு சொல்லுங்களேன்.
இது இந்த ஆடு வந்து கிளிக்கொம்பு, உள்ளப்போர் கிடாய்.
ஆ, கிளிக்கும்பா.
ஆமாம், கிளிக்கொம்பு, உள்ளப்போர் கிடாய்.
சரி. ஆ,
கொடியாட்டு வகை கொடியாடு கொடி கொடியாட்டு கிடா.
கொடியாடு நல்ல மேய்ச்சலுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, இப்போ என்ன கொடுக்க வந்துட்டீங்களா? என்ன
சமாளிக்க முடியல, ஆடு ரொம்ப விரட்டுது, ரொம்ப பாயுது, ஆட்டோட சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியல. பல்லு வந்து ஆறாயிட்டா?
ஆ, ஆறு பல்லு, இன்னும் ரெண்டு பல்லு போடணும்.
ஆறு போடணும்.
போடணும்.
இது நம்ம ஆட்டுக்கு போட்டா இன்னும் எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்? ஆட்டுக்கு போடலாமா?
அது எட்டு பல்லு போட்டு ஒரு அஞ்சு வருஷம் பல்லு தேயாது. எட்டு பல்லு தேயாது.
ஓ, எட்டு பல்லு வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஆமா, எட்டு பல்லு போட்டு அஞ்சு வருஷம் பல்லு தேயாது,
இன்னொரு அப்படியா? அப்ப இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். நல்லா ஏறு விதை.
சரி, ஏறு விதை.
ஏ ஆமா, தொங்கு விதை கிடையாது, ஏறு விதை.
ஆமா ஆமா, ஆ ரைட்டு. இறங்கலையே என்ன? சில ஆட்டுக்கெல்லாம் நல்லா கீழே இறக்கிருப்பேன்.
ஆமா, தொங்கு விதை. ஆமா ஆமா, ஏறு விதை.
சரி, இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
சொன்னது முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு முப்பது வரை கேட்டிருக்காங்க.
ஆ, கேள்வி எவ்வளவு கேட்டிருக்காங்க? முப்பது. ஓரளவு பக்கத்துல வந்த மாதிரி இருக்க, வரலையா?
ஆமா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் எதிர்பார்க்கேன், இன்னும் ரெண்டு ரூபா எதிர்பார்க்கேன்.
இன்னும் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு வந்தா கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
ஆ,
வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
நாளைக்கு இதே மாதிரி கிடாய்கள் நல்லா நீள வாழமா இவ்வளோ ஒசரமா இவ்வளோ கிடாய்கள்
ம் ம் அது பெனிஃபிட் தான்.
நல்லா பிடி குட்டி எடுத்துக்கலாம்.
குட்டி எடுத்துக்கலாம், நல்ல குட்டியா. சரி, எந்த இடத்துல கிடக்கு கிடா?
சொக்கலிங்கபுரம்.
உங்க உங்ககிட்ட உள்ளது, உங்க பண்ணையில உள்ளது.
ஆமா, எங்க பண்ணையில உள்ளது சொக்கலிங்கபுரம்.
சொக்கலிங்க. அப்புறம் யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
உங்க நம்பரை ஏத்திருங்க, சொல்லுங்க.
எண்பத்தொம்போது நாற்பது பதினாறு நாற்பத்தஞ்சு அறுபத்தி மூணு.
எண்பத்தொம்போது நாற்பது பதினாறு நாற்பத்தஞ்சு அறுபத்தி மூணு.
ஏன் ஆடு வளர்ப்பு நல்லா வளர்த்து ஒரு மூணு மாசம் நல்லா வளர்த்து தீனி கீனி போட்டு வளர்த்தா ஆஹ் வாங்கின ரேட்ல ஒரு மூணு ரூபா நாலு ரூபா பார்த்து விற்கலாம்.
பார்க்கலாம்.
ஆமா பார்க்கலாம்.
நஷ்டம் வர்றதுக்கு என்ன வழி?
என்னண்ணே
நஷ்டம் வந்துருதுன்னு சொல்றாங்களா?
நஷ்டம் வர்றதுக்கு நம்ம பார்த்து வளர்க்கறதுல என்ன இருக்கு?
ம்,
ஒருத்தன் வாங்கி நமக்கு என்னன்னு விட்டுருவாங்க. நம்ம பார்த்து பார்த்து வளர்க்கறதுலாம் இருக்கு. காசு நம்மளும் போடணும், போட்டாதான் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
ஒருத்தங்க போடாம போட்டே வச்சிருவாங்க, போட்டாதான் எடுக்க முடியும்.
ஆ
ஆயிரம் ஐநூறு பார்க்காம போட்டா எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா பார்க்கலாம், அவ்வளவுதான். நம்ம கோயில்பட்டினே, கோயில்பட்டில இருந்து நாலு மணிக்கே வந்தோம்.
சரி. ஆ ஆ
ஆறு மணிக்கு மேல சந்தை சூட்டி போயிருந்துச்சு.
சரி.
உங்க வீடியோ எல்லாம் பார்த்தா வந்தோம்.
அப்படியா?
ஆமா, எட்டயபுரத்துல பார்த்தோம், ஒன்றும் அமையல ஒரு ரெண்டு வாரமா.
ஆ
சரி உங்க வீடியோ எல்லாம் பார்த்தா புதிய முதிர் வருவானுக்கு வந்தோம்.
சரி,
காலை நாலு மணிக்கே வந்துட்டோம். இப்பதான் அமைஞ்சது.
இதான் அமைஞ்சது.
ஆமா, ஆட்டுக்கு தானே.
சரி, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? ஆட்டுக்கு ஆடு எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு நம்ம ஒரு பத்து ஆடு வச்சிருக்கோம்.
பத்து ஆடு. பத்து ஆட்டுக்கு பத்து ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைதான் என்ன?
ஆமா, ஒரு கடை போதும்ண்ணே.
மேய்ச்சல்லாம் விடுறீங்களா? அப்படி
ஆமா, மேய்ச்சல்லாம் வச்சிருக்கோம். மேய்ச்சலுக்கு தான், மேய்ச்சல் கொடுக்குறது தான்.
மேய்ச்சல் ஆடு தான். சரி, கிடா வந்து ஆட்டுக்கு வாங்குறது எப்படி, என்ன மாதிரி பார்த்துலாம் வாங்குனீங்க? இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும்.
நீ நல்லா நெட்டு போக்கா இருக்கணும், நீட்டு போக்கு கலர் இருக்கணும், நல்லா
ம் ம் குறு கொடுங்க. ஆ
நல்லா நீட்டு போக்கா இருக்கணும், நெட்டு போக்கு வரணும், நல்லா கலர் இருக்கணும்.
சரி. ஆ கலர் கலர் என்ன கலர் பார்த்தீங்க?
செம்போரு கரும்போரு.
ஆ கருப்பு, வெள்ளை, செவலை மூணு கலர்லயும் இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி தான் நல்லா வரும் சூட்டிப்பா.
குட்டி போகிறோம்னா இதெல்லாம் பல்லு எத்தனை பல்லு?
ஆமா, அதுதான். இது என்ன பல்லு போடலண்ணே.
பல்லு போடல.
ஆமா,
ஆனா ரெண்டு பல்லு போட்டிருக்கணும் அப்படிம்பாங்கல்ல ஆட்டுக்கு வாங்குறது.
ரெண்டு பல்லு போட்டிருக்கோம். நமக்கு தான் அமைஞ்சதுனே. இன்னும் ரேட்டு எல்லாம் நீ கூட எல்லாம்.
ஆ ஆ கூட. ஆ இது முதல்ல எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஆமா, பதிமூணு ரூபா சொன்னாங்க.
சரி,
நம்ம பத்து ஐநூறுக்கு வாங்கியிருக்கு.
பதிமூணு சொல்லி பத்து ஐநூறு.
ஆமா,
ஓரளவு விலை பரவாயில்லையா அப்படி?
இல்லைண்ணே இன்னைக்கு எல்லாம் ரேட்டு கிராக்கி தான்.
ஆ நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
நம்ம என்ன பத்து ரூபா அந்த ரேஞ்சில் எதிர்பார்த்தோம்.
ஒரு ஐநூறுரூவா கூடி போச்சு.
ஆமா, இதோட பெரிய கடைனா நல்லா எதிர்பார்த்தாங்களாம். இந்த அளவுக்கு அவ்வளவுதான் வரும்.
ஆ ஆ.
அதான் இன்னைக்கு ஆடு கம்மி, ஆள் அதிகம். அதனால ஆமா, எல்லாமே ரேட்டு கூட தான் சார்.
அதனால விலை கூடி போச்சு. சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
காளாங்கரை.
காலாங்கரை. ஒரே ஒரு குட்டி, பால்குடி குட்டி, பொட்டையா கடாவா?
ஆமாம், பொட்டைக்குட்டி.
ஆ, எப்படி வந்து எப்படிலாம் செலக்ட் பண்ணி வாங்குனீங்க? எதுக்காக வாங்கிறீங்க?
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொன்னாங்க, எண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
ம் ம் ஏன் பொட்டை குட்டி? இந்த குட்டி வளர்க்குறதுக்குன்னு கொஞ்சம் பெருசாக வளர்ங்குதான்.
வளர்க்குறது தான். வீட்டில் வீட்டில் ஆடு கிடக்கு, பால் கொடுக்கு.
சரி, பால் கொடுக்குறதுக்கு சேர்த்துடலாமா?
ஆ, சேர்த்துடலாம்.
எண்ணூறுரூவா பொட்டை குட்டி.
ம், ஆமாம்
இது இன்னொரு ரெண்டு மாதம் பால் போட்டிங்கன்னா அந்த எண்ணூறுரூவாய்க்கு டபுளாக மாறிடும்.
ஆமாம் மாறும்.
பதினொன்று சொன்னாங்கண்ணே.
எந்த ஊர்லேருந்து வாரீங்க? எப்போ வந்தீங்க?
செட்டூர்னி.
எப்படி வாங்குனீங்க சொல்லுங்க.
காலைல ஒரு ஆறரைக்கு வந்தோம்.
சரி.
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ஐநூறு வாங்கியிருக்கு.
ம் எவ்வளோ ஆடுகளை பார்த்தீங்க?
அதே ஆடு நிறைய பார்த்தோம், ஒன்றும் பிடிக்கல, தான் பிடிச்சிருந்து.
ஆ, இதான் பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சரி, இதை பற்றி சொல்லுங்க. இது என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க?
கோயிலுக்குண்ணே
கோயிலுக்கு உயரம், கலரு, எடை எல்லாம் இந்த அளவு தான்.
எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, என்ன அமௌண்ட்டுக்குள்ளே பிடிக்க வந்தீங்க?
பத்து ரூபாக்குள்ள பிடிக்க வந்தோம், பத்து ஐநூறு கூட தான்.
சரி, பத்து ஐநூறு ஆயிட்டு.
ஆமாம், பதிமூணு ரூபா சொன்னாங்க.
அவங்க சொன்ன விலை பதிமூணு ரூபா. கோயிலுக்கு வாங்குறதுல என்ன எல்லாம் பார்த்து செக் பண்ணி வாங்குனீங்க?
கோயில் கலரு.
சரி, கலர் இந்த மாதிரி கலர் தான் வாங்கணும்.
ஆமாம்,
சிலர் வந்து மூணு கலரு அந்த மாதிரி பார்க்குறாங்கல்ல
இதான் அம்மன் கோயிலுக்கு.
அம்மன் கோயிலுக்கு.
ஆமாம்
சரி, அப்புறம் இந்த கொம்பு கொம்பு எந்த குறையும் இல்லாமல் நல்லா செக் பண்ணி வாங்கிட்டு.
ஆமாம், அது மாதிரி நல்லா இருக்கு. ஆமாம்,
இந்த சந்தையை கணக்கு பண்ணி வர்றதுக்கான ரீசன் என்ன? உங்களுக்கு ப பக்கமா இல்லை ஆடு?
இங்கே ஆடு நல்லா இருக்கும். நான் வரேன், பக்கம்தான் பக்கம்தான்.
பக்கம் தானே. வளர்த்து கொண்டு போகிறதா உடனே கொண்டு போகிறதா?
ஆடி மாதம் ஓட்டுற மாதிரி தான்.
ஆடி ஆடி கடைசியில் இருபதாம் தேதி.
ஆடி மாதம் ஆடி கடைசி.
ஓ, ஆடி கடைசியில் வீட்டில் கொஞ்ச நாள் கிடக்கணும்ண்ணே.
ஆமாம், ஒரு இருபது நாள் இருக்கும்.
ஆமாம், போயிட்டு கிடக்கும்.
இருபது நாள் வட்ட வட்டம் இருபது நாள் கடந்தா கொண்டு போகணுண்ணே. நேராக பார்த்துருவோம்.